மக்களவைத் தேர்தல் தேதியை கடந்த பதினாறாம் தேதி இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்தது. ஏழு கட்டமாக இந்த தேர்தல் ந- நடைபெற உள்ளது. தமிழ்நாட்டில் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி தேர்தல் நடக்கிறது. இதுக்கு வந்து கட்சிகள் எல்லாமே தேர்தல் அறிக்கையை வெ- ஒவ்வொன்றா வெளியிட்டு வராங்க. அந்த விதத்தில் காங்கிரஸ் கட்சி ஏழை பெண்களுக்கு மகாலட்சுமி திட்டம் அப்படின்னு ஒரு திட்டம் தொடங்கப்பட்டு அவங்களுக்கு ஆண்டுக்கு தலா ஒரு லட்சம் ரூபாய், அதாவது மாதம் மாதம் எட்டாயிரத்தி முந்நூறுரூவா கொடுக்க போகிறாதா தேர்தல் அறிக்கையில் அறிவிச்சிருக்கிறாங்க. ஸோ இப்படி திட்டம் கொடுத்தாங்க அப்படின்னா ரேஷன் கடை மூலமாக கொடுக்கலாம், இல்லைன்னா வேறு ஏதாவது மெத்தட் மூலமாக கொடுக்கலாம். அந்த ஏழை பெண்களை எப்படி செலக்ட் பண்ணுவாங்க அப்படிங்கிற விவரம் யாருமே முதல்ல சொல்ல மாட்டாங்க. ஸோ இவங்களும் சொல்லலை. ஆனால் வந்து மேலோட்டமாக ஒரு லட்சம் ரூபாய் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. அவங்க ஆட்சி அமைத்தால் இதை பற்றின அடுத்த கட்ட அப்படியே நம்மளுக்கு தெரிய வரும். அடுத்ததாக பல முக்கிய அஹ், அறிவிப்பையும் தேர்தல் அறிக்கையாக வெளியிட்டிருக்காங்க காங்கிரஸ். ஐம்பது சதவீத இட இடஒதுக்கீடு உச்ச வரம்பை நீக்க அரசியல் சாசன திருத்த சட்டம் இயற்றப்படும். சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தப்பட்டு எஸ்சி எஸ்டி பிரிவினருக்கு தனி பட்ஜெட் உருவாக்கப்படும். இந்தியா கூட்டணி ஆட்சி அமைத்தவுடன் முப்பது லட்சம் இளைஞர்களுக்கு அரசு பணிகளில் வேலைவாய்ப்பு அளிக்கப்படும். எது பண்ணாலும் சரி, இந்த வேலைவாய்ப்பு அப்படிங்கிறது சாத்தியம் இல்லாதது தான். ஏன்னா எல்லாரும் இப்படி சொல்கிறாங்க, பட் எதுவுமே எந்த எந்த கட்சியும் பண்ணுறதில்ல. இளைஞர்களுக்கான ஸ்டார்ட் அப் திட்டத்திற்கு ஐந்தாயிரம் கோடி நிதி ஒதுக்கீடு செய்யப்படும். விவசாய விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச வருவாய் சட்டம் கொண்டு வரப்படும். பெண்களுக்கு அரசு பணிகளில் ஐம்பது சதவீத சதவீத இடஒதுக்கீடு வழங்கப்படும். விவசாய பணிகளுக்கு ஜிஎஸ்டியிலிருந்து விலக்கு அளிக்கப்படும். முக்கியமான அறிவிப்பு, நூறு நாள் வேலை திட்டம் உள்ளிட்ட பணிகளுக்கு குறைந்தபட்ச ஊதியமாக ரூபாய் நானூறு நிர்ணயம் செய்யப்படும். என்ஜாய் பண்ணுவாங்க. ஏன்னா வந்து சும்மா புளிய மரத்தில் தூங்கிட்டு தான் இருப்பாங்க எல்லாரும். நானூறுரூவா கொடுக்குறதா இருந்தால் எப்படி இருக்கும்? ஸோ இவங்களோட தேர்தல் அறிக்கை இப்படி வந்து பல சுவார ஸ்வீட்டான பல விஷயங்களை சொல்லியிருக்காங்க. மற்ற கட்சிகள் என்னென்ன சொல்கிறாங்க அப்படிங்கிறத அடுத்தடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இது போல் தொடர்ந்து பல முக்கிய தகவல்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு மறக்காமல் நம்ம சேனலோட இணைந்திருங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க.